ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் பலனடைகிற நீங்கள் தொடர்ந்து பலனடைய ஆண்டவர் உதவி செய்வார். இந்த பனிரெண்டாவது மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய், நன்மையாய், மேன்மையாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. கர்த்தருடைய கரம் உங்களை நடத்துவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இது எல்லாம் நடந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவர் ஒன்றை சொல்லுவாரானால் அதை நிறைவேற்றி முடிக்கிற கர்த்தர். அவர் சொல்லுகிற காரியங்களில் தம்முடைய வல்லமையினால் ஆமேன் அதை நிறைவேற்ற அவர் போதுமானவர். காலங்கள் மாறலாம், நாட்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், கர்த்தருடைய வார்த்தை மாறாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீர்க்கதரிசியை கொண்டு எதையெல்லாம் கர்த்தர் முன்னறிவித்தாரோ அவை எல்லாவற்றையும் இங்கே இந்த மத்தேயு சுவிசேஷத்தில் நிறைவேற்றுகிறவராய் எம் தேவன் இருந்ததை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குடம் குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு உரைக்கிறார். ஆனால் மத்தேயுக்கு வரும்பொழுது அது நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லி இருப்பாரானால் குறிப்பிட்ட காலங்களில், குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட சூழ்நிலையில், குறிப்பிட்ட மனிதனுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவர். கேட்டவர்கள் மறந்து போகலாம், சொன்னவர் ஒருபோதும் சொன்னதை மறப்பதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் சொல்லி இருக்கலாம். அநேக காரியங்களில கர்த்தர் இந்த வருஷம் முழுவதும் நம்மை நடத்தி இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவை எல்லாவற்றிலேயும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்திருப்போம். ஒரு சில காரியங்கள் நிறைவேறிருக்கும், ஒரு சில காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள், உரைக்கப்பட்டவைகள் இன்றைக்கு நிறைவேற கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முன்னறிவித்த தேவன், முன்னறிவிக்கிற தேவன், முன்பதாகவே வாக்குத்தத்தங்களை கொடுக்கிற கர்த்தர் அந்த ஏற்ற காலமும் ஏற்ற சூழ்நிலையும் வரும் பொழுது அதை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். அதை நிறைவேறும் காலம் மட்டும் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார், நம்மை ஜெபிக்க வைக்கிறார், நம்மை பக்குவப்படுத்துகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் நம்மை உருவாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த மாதத்தில் கர்த்தர் இதை சொன்னாரே, கடந்த நாட்கள் இதை சொன்னாரே, என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சூழ்நிலையில இன்னும் நிறைவேறலையே, நிறைவேறணுமே காத்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆண்டவர் மாற மாட்டார். மனிதனை போல மறந்து போக மாட்டார். மனிதனை போல விட்டுட்டு போக மாட்டார். பாதியிலேயே கைவிட்டுட்டு போகிற தேவன் அல்ல. நிச்சயமாகவே சொன்னதை நிறைவேற்றுவார். தீர்க்கதரிசி மூலமாய் உரைக்கப்பட்டது, கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்ற சாட்சியும் உங்கள் வாழ்க்கையில் கேட்கப்பட கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, முன்னறிவித்த கர்த்தர், ஆண்டவரே, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் முன்னறிவித்து உம்முடைய ஜனங்களுக்கு சொன்னீரோ, வாக்குத்தத்தம் பண்ணினீரோ, எல்லாம் நிறைவேற எங்கள் தேவன் அனுகூலம் பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையினால் பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.